ஆன்மீக அன்பர்களுக்கு Nammaveetu pooja சேனலின் சார்பாக அன்பார்ந்த வணக்கம். சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப சுவாமி அனைத்து குருமார்களுக்கும் அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் உலகமெங்கும் சாஸ்தா, உலகமெங்கும் சாஸ்தா வழிபாடு என்ற தலைப்பில் இந்த பதிவில் சில விஷயங்களை பார்ப்போம். இந்த சாஸ்தா வழிபாடு என்பது கிமு அதற்கு முன்பாகவே தொடர்ந்து இருந்து வருகிறது. அமெரிக்கா அமெரிக்காவில் வந்து மவுண்ட் சாஸ்தா, சாஸ்தா மலை, சாஸ்தா லேக், சாஸ்தா ஏரி, சாஸ்தா பார்க், சாஸ்தா பூங்கா இன்றளவிலும் இந்த இடங்கள் அமெரிக்காவில் இருக்கிறது. கிமு காலத்தில் அமெரிக்காவில் வாழ்ந்த செவ்விந்தியர்களால் வழிபட்ட கடவுள் சாஸ்தா என்று இதை வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு நன்றாக புரிகிறது. இன்றளவிலும் அது செயல்பாட்டில் இருப்பதால் கிமு முன்பாகவே அமெரிக்காவில் சாஸ்தா வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது என்பதற்கு ஆதாரம். அதே போல் இத்தாலியில் எடுத்துக்கிட்டோம்னா, இத்தாலியை ஆண்ட மன்னர்களில் பாண்டிய மன்னர், அந்த பாண்டிய மன்னரின் பிள்ளைகள் எரிசாஸ்தா, பூதன், பிரதட்சன் என்ற பெயர்களில் ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள். அவர்களின் குலதெய்வமாக சாஸ்தா விளங்கியுள்ளார். ஆகவே இத்தாலியில் சாஸ்தா வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளது. அது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்போடியா நாட்டில் பெரும்பாலான கோவில்களில் அந்த கோவில் சிற்பங்களில் ஐயப்பனின் சிற்பங்கள், சபரிமலை ஐயப்பன் போன்ற வடிவ சிற்பங்கள் அதிகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது கம்போடியா கோவில்கள்லையும் இந்த சாஸ்தாவின் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. இதுவும் இன்றளவில் உள்ளது. அதே போல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருதாயுகம், கிருதாயுகத்தில் சாஸ்தா வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றதாக பெரும்பாலோர் வழிபட்டுள்ளனர். அதற்கு ஒரு சான்றாக நம்ம தமிழகத்தில் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள சீர்காழி, சீர்காழிக்கு அருகில் உள்ள கை விளாஞ்சேரி என்ற ஊரில் சாஸ்தா கோவில் இன்றும் இருக்கிறது. அந்த கோவில் கிருதாயுகத்தில் தோன்றிய கோவிலாகும். எனவே கிருதாயுகத்தில் சாஸ்தா வழிபாடு இருந்ததற்கான ஒரு சான்று இதில் இருக்கிறது. அதே போல் திரேதாயுகம், அதில் வந்து சாஸ்தாவை பற்றி அவருடைய சிறப்புகளை பற்றியும் அவருடைய வழிபாடுகளை பற்றியும் கரந்தையார்பாளையம் வரலாறு தெள்ளத் தெளிவாக அந்த நூலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ராமர் காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அத்திரி மகிரிஷி, மகிரிஷியில் ஒரு சிறந்த முதன்மை பெற்றவர். அந்த ராமர் காலத்தில் அத்திரி மகிரிஷி சுசீந்திரம் அருகில் ஆசிரமம், அங்கே சாஸ்தாவை வழிபட்டு வந்திருக்கிறார். அந்த அத்திரி மகிரிஷி வழிபட்ட தலம் சுசீந்திரம் அருகில் ஆசிரமத்தில் உள்ளது. எனவே ராமர் காலத்தில் இந்த வழிபாடுகள் நடந்திருப்பதற்கான சான்றுகள். அதே போல் மகாபாரத காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாஸ்தா வழிபாடு பெரும்பாலானோர் கடைபிடிக்கப்பட்டு சீரும் சிறப்புமாக வழிபட்டு இருக்கிறார்கள்.
அதற்கு உண்டான ஒரு சான்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகத்திலேயே இருக்குது. தமிழகத்தில் சிதம்பரம், சிதம்பரம் அருகே உசுப்பூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கு ஒரு சாஸ்தா கோவில் இருக்கிறது. அது மகாபாரத காலத்தில் தோன்றிய கோவில். அப்போ மகாபாரத காலத்திலேயே சாஸ்தா வழிபாடுகள் பிரசித்தி பெற்றதற்கு இது ஒரு சான்று. இதுபோல் பல யுகங்களாக உலகமெங்கும் சாஸ்தா வழிபாடுகள் நடைபெற்று கலியுகத்தில் பம்பையில் பம்பா வாசனாக ஹரிஹர சுதனாக தோன்றி சபரிமலையில் நித்திய பிரம்மச்சாரியாக ஐயப்ப பகவான், ஐயப்ப சுவாமி அனைவருக்கும் அருள் பாலிக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே இந்த கலியுக வரதன் ஐயப்பன் கிமு முன்பாகவே வழிபாட்டில் சிறந்து விளங்கி அனைவருக்கும் அவர் அருள் பாலித்திருக்கிறார் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். இது போன்ற நிறைய சான்றுகள் உள்ளது. இந்த சாஸ்தா அஷ்ட சாஸ்தாவாக, அதாவது அஷ்ட சாஸ்தானா எட்டு விதமான சாஸ்தா, எட்டு விதமாக இந்த சாஸ்தா எட்டு அவதாரங்கள் எடுத்து பக்தர்களை அருள்பாலித்து பாதுகாத்து வருகிறார். அந்த அஷ்ட சாஸ்தாக்களை பற்றி வரிசையாக அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைத்து ஐயப்பமார்களுக்கும் ஐயப்பமார்கள் குருசாமிக்கும் அடியேனின் வணக்கத்தையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது திருச்சி மாணிக்கவேலு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஐயப்பன் அருள் புரிவார்.